Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TET ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு படிக்கக்கூடிய நேரம் குறைஞ்சபட்சம் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, வெற்றி வந்து உறுதி. TET paper one and paper two இது ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிய ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் என்ன ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படின்னா previous year question paper. Okay, கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் பக்கம் இருக்குது. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக வந்து எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இதை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இதேமாதிரி உங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்றுக்கு முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் இருக்கும். பேப்பர் டூக்கு வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் முப்பது டெஸ்ட்டு, சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு டெஸ்ட் வரும். டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் கொஸ்டின் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரும். அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஃபைவ் தௌசண்ட் வரும். ஓகேங்களா? மொத்தம் டென் தௌசண்ட் கொஸ்டின் பக்கம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு இது மாதிரி ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். பேப்பர் ஒன்று என்ன படிக்கணும், பேப்பர் டூ என்ன படிக்கணும், ஓகேங்களா, maths and science, social science என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Alpha Coaching Centre ஆப் வந்து எழுதிடலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ மணி நேரம் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு TET ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, இல்லை ஒரு competitive exam படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் கண்டிப்பாக காலையில் மார்னிங் ஒரு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு நீங்கள் முன்னாடியே, ஓகேங்க, ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே மார்னிங் எந்திரிச்சா நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி டூ லிஸ்ட்டு போட்டணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னு இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு எந்திரிச்ச உடனே புக் எடுத்து வைக்க புக் எடுத்துக்கணும். ஓகேங்களா? நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு கோல்டன் டைம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் முடியும், கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதனால் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதை முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு டூ ஹவர்ஸ். ஓகேங்களா? நல்லா யாருமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் படிக்க வேண்டியதை தெளிவாக படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கேப் விட்டுவாங்க. ஸோ ரெண்டு கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு எயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கேப் விட்டு சப்போஸ் வந்து வாக்கிங் போகிறீங்க, ரன்னிங் போகிறீங்க, ஸோ ஓகே, இல்லை எக்ஸசைஸ் செய்கிறீங்க, சம்திங், இல்லை வீட்டு ஒர்க் செய்கிறீங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் செஞ்சுக்கோங்க. திரும்ப எட்டு மணிக்கு, ஓகே, எட்டு மணிக்கு திரும்ப படிக்கிறது உட்காருங்க. எட்டு மணிலேருந்து ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் இருக்குது. சரிங்களா? இந்த நாலு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே போட்டீங்க போட்டீங்க பார்த்தீங்களா, அந்த டூ லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கணும், இன்றைக்கி என்னென்ன செய்யணும் போட்டிருப்பீங்களே, அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் என்ன பண்ணணும்னு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் நாலு டு ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சயின்ஸ் படிக்கிறீங்க, இல்லை சோசியல் சயின்ஸ் படிக்கிறீங்க, அப்படின்னா, இல்லை தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே போட்டுச்சணும். உங்களுக்கு அந்த டைமில் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வந்து கன்வீனியனாக இருக்குமோ, ஓகேங்களா. சரி, எனக்கு வந்து மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் படிச்சு ஈஸியாக இருக்குது சார், மேக்ஸ் படிங்க, ஓகேங்களா. சார் எனக்கு தமிழ் படிச்சு ஈஸியாக இருக்குது சார், தமிழ் படிங்க, ஓகேங்களா. உங்களுக்கு விருப்பமான சப்ஜெக்ட் படிங்க. அதேமாதிரி எட்டு டு பன்னெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பமான சப்ஜெக்ட் படிங்க. ஸோ கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா. பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சிருச்சுங்களா, ஒன்று ரெண்டு, ஓகேங்களா. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட்டு லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பரேஷனை ஒரு டூ டு சிக்ஸ், ஓகேங்களா. இந்த டைம் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போகும், இருந்தாலும் அந்த டைம் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரு எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கான், மேக்ஸு, ஃபார்முலாஸு, சும்மா ஆன்லைன் டெஸ்ட்டு, இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா side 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 by side preparation இருக்கணும். சைட் பை சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் இருக்கணும், ஓகே. இது மாதிரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு டு ஆறுக்குள்ளே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக படிக்கிறது யூஸ் ஆகலாம்னு சரி, டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டில் வந்து corrections, previous year question paper, சும்மா புக்கை பெரட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒர்க் வந்து இந்த டைம் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. டூ டு சிக்ஸ், ஓகேங்களா. முடிஞ்சுங்களா. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் விட்ருங்க, எப்போ மூலம் ஒர்க்கை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எட்டு மணிக்கு உட்காந்திங்க அப்படின்னா பதினோரு மணி வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, எல்லாரும் அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் படிங்க, ஓகேங்களா. ஸோ மூணு மணி நேரம் அந்த டைம் வந்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிக்கணுமோ அதை தெளிவாக படித்து முடிச்சிடலாம், சரிங்களா. இந்த டைம் வந்து மேக்ஸ் நல்லாயிருக்கும். நைட் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிங்க அப்படின்னா ரிலாக்ஸாக ஒர்க் அவுட் பண்ணலாம், சரிங்களா. ஸோ எயிட் டு பதினொன்று, எயிட் டு லெவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கோல்டன் டைம்னு சொல்லலாம், ஓகே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே நமக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும்போது ஒரு நாலு மணி நேரம் தொடர்ந்து படிக்காதீங்க, ஒரு ஒன்றரை மணி நேரம் படிச்சுட்டு ஒரு பிரேக் விட்டுவாங்க, ஓகேங்களா. ஸோ ஒன்றரை மணி நேரம் படிச்சுட்டு ஒரு பிரேக் விட்டுக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இடையில வந்து ரொம்ப ஹெவியான ஃபுட் வந்து சாப்பிடாதீங்க, லிக்விட் மாதிரி, ஓகே, ஜூஸோ ஒரு டீயோ காஃபியோ இது மாதிரி வந்து குடிச்சிட்டு வந்து படிங்க. அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஒன்றரை மணி நேரத்துக்கு ரூபா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சாங்ஸு, மோட்டிவேஷன் வீடியோ இது மாதிரி பார்த்துட்டு திரும்ப அடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா. ஸோ ஒரு நாளைக்கு இது மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆயிரும், ஓகேங்களா. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு மூணு மணி நேரம் ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் படிக்கணும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் படிக்கணும். ஸோ இது மாதிரி படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் மந்த்தில் கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் இது மாதிரி படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் மந்த்து அல்லது ஃபைவ் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு Z எல்லாத்தையும் படித்து முடிச்சிடலாம், ஓகேங்களா. ஏன்னா இதோட நீங்கள் வந்து பல மடங்கு படிக்க போகிறீங்க. படிக்கிறத மட்டும் வேலையாகிறீங்க வந்து இப்படி படிக்கலாம். இல்லை சார் நான் ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கேன் சார், என்னால் டைம் மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் three to three hours minimum, ஓகேங்களா. எட்டுலேருந்து பதினொரு மணி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டு லெவன், மார்னிங் வந்து ஃபோர் டு சிக்ஸ், ஓகேங்களா. ஸோ இதில் ஒன்றரை மணி நேரம் இதில் ஒன்றரை மணி நேரம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் ஐடியாவாக இருக்கும். ஸோ நம்மளோட இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் படிச்சு முடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா. Thank you.